மகர லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துக்குரிய சூரியன் 12ஆம் இடத்துல இருந்தால் பொதுவாக இந்த வகை ஜாதகர்கள் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவங்களோட இவங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். இல்லை அவங்களால இவங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம். இல்லை இவங்களால அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகலாம். அதே மாதிரி படிக்கிற இடத்துல வந்து ஆசிரியர்களோடையோ இல்லை மூத்த மாணவர்களோடையோ இவங்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் சிக்கல்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல முதலாளிகளோடையோ அல்லது மேலதிகாரிகளோடையோ இவங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடுகளோ பிரச்சனைகளோ உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே சூரியன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான பொதுவாக இவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு அடிமைப்பட்டே வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். அதாவது அடுத்தவங்க சொல்கிறதை கேட்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை வந்து மீறி இவங்க வந்து எதுவும் செய்ய முடியாது. தொழில் செய்யக்கூடிய இடங்களில் அதிகாரமிக்க நபர்களுக்கு கீழே வேலை செய்ய வேண்டிய நிலைமை வந்து உருவாகும். அவங்களாலே உங்களுக்கு வந்து பல சிக்கல்கள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே நேரம் சூரியன் அஷ்டவர்க்கத்தில் வலுவிழந்துருச்சுன்னா பொதுவாக இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. எப்பேற்பட்ட நபர்களையும் இவங்க எதிர்க்க துணிஞ்சுவாங்க. அவங்கள மீறி செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.